எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஈரோட்டின் மைந்தர், பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர், ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி ஐயா அவர்களை ஜோதிடத்தின் ராஜநிலையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பு rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நமது ராஜநிலை டிவியின் மூலமாக கருத்தரங்கு நடந்து கொண்டிருக்கிறது காலையிலிருந்து. அனைத்து ராஜநிலை ஜோதிடர்களும் நல்ல முறையில் அவர்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் மனித வாழ்க்கையில் ஒவ்வொரும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த ராஜநிலை ஜோதிடத்தை இந்த உலகிற்கு அளித்த நமது குரு ஆசான் ஐயா ராஜசேகர் ஐயாவுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, முன்னால் பேசிய அனைத்து ராஜநிலை ஜோதிடர்கள் அனைவரையும் வணங்கி, குருமார்களையும் வணங்கி, நம்முடைய தலைப்பு ஜோதிடத்தில் ராஜநிலையின் சிறப்புகள் அப்படிங்கிற பேர்ல நம்ம பேச போறோம். எல்லா இடத்துலையும் ஜோதிடம் தான். இங்கே ராஜநிலை என்பது நிறைய பேர் நம்ம முன்னாடி எல்லா நண்பர்களையும் பேசியிருப்பாங்க. இப்போ பிறந்த தேதி ஒன்று இருந்தால் தான் நம்ம பிறப்புங்கிறதே வரும். அந்த தேதியிலேயே நம்மளுடைய எண்கள் வந்துடும். அப்போ அந்த எண்கள் அங்கேயே செயல்பட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நட்சத்திரம் என்ன, நாள் என்ன, திதி, யோகம், கரணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வர்றோம். அப்போ இந்த நம்பர் அப்படிங்கிறது அங்க வந்து அதுக்கப்புறம் நமக்கான அந்த ஐந்து பஞ்ச அங்கங்கள் மூலமாக நம்ம ஒரு ஜாதக கட்டத்தை நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம இந்த தேதி அப்படிங்கிற போது நம்ம முன்னோர்கள் வந்து ஆங்கில தேதியும் பயன்படுத்துவாங்க, தமிழ் தேதியும் பயன்படுத்துவாங்க இல்லைங்களா? அப்ப இதுல எதுக்குன்னா நம்ம சூரியனை மையமாக ஜாதக கட்டத்துல போகும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் தேதிகளை மென்ஷன் பண்ணி தான் சொல்லுவாங்க. சில பேருக்கு இங்கிலீஷ் தேதி மறந்துருக்கும், இந்த மாசத்துல இத்தனை தேதி பிறந்தேன் ஐப்பசியில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒரு கான்செப்ட் வச்சிருப்பாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் தேதி அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்துடும். அப்ப எண்கள் அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்தே இது உருவாக்கப்பட்டு தான் வந்திருக்கு. ஆனா அந்த எண்கள் எல்லாமே எப்படி உருவாச்சு அப்படின்னா இங்க கிரகங்கள் தான். ஜோதிடத்துல ஒன்பது கிரகங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுல ஏழு கிரகங்கள் வந்து பவர்ஃபுல்லான கிரகங்கள், அதுல ரெண்டு கிரகம் சாயா கிரகம். அப்ப இந்த ஏழு கிரகங்களும் பிளஸ் ரெண்டு ஒன்பது நிழல் கிரகங்களும் சேர்ந்து ஒன்பது எண்களை உருவாக்கி இந்த ஒன்பது எண்கள் மூலமாக இந்த கிரகங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுல நீங்க ஜோதிடம் அப்படிங்கிற எடுத்துக்கலாம், ராஜநிலையும் எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கும்போது ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு கிரகம் தனித்திருந்தால் பலன் தராதும்பாங்க ஜோதிடத்துல. ஏன் அப்படின்னா நம்ம பழமொழியில பேசுவோம் இல்லையா, ஒரு கை ஓசை தராது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப ரெண்டு கை சேரும்போது ஒரு ஒலி கிடைக்கும். இப்ப பாராட்டோம்னா என்ன சொல்றாங்க, எல்லாரும் சேர்ந்து பலமா கை தட்டுங்க, அப்பதான் ஒரு உத்வேகம் கிடைக்கும் அப்படிங்கிறோம். ஒரு ஒரு என்ன சொல்றது, என்கரேஜ் பண்றது. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது பல பேர் சேர்ந்து நம்மளை ஊக்குவிக்கணும். அப்ப இங்க என்ன விஷயங்கள்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகத்திற்கும் இன்னொரு கிரகத்திற்கும் தொடர்பு இல்லை அப்படின்னா அந்த விஷயங்களை நடப்பதற்கு வாய்ப்பு கம்மி. இது அனைத்து ஜோதிடர்களுக்கும் தெரியும், ஜோதிடம் ஆர்வலர்களுக்கும் குருமார்களுக்கும் தெரியும். ஏன்னா ஒரு கிரகம் வந்து இன்னொரு கிரகத்தோட தொடர்பு இல்லாம எந்த பலனுமே நடக்காது. அப்போ தனித்து எந்த விஷயமுமே செய்ய முடியாதுங்கிறத இங்க உண்மை. இதுல எப்படி சொல்லலாம்னா, சிம்பிளா நம்ம வந்து ஆண் பெண் தனித்தனியா இருந்தா யாருடைய வாழ்வுமே சிறக்காது அப்படின்னு தான் நம்மளுடைய ஐதீகமும் சொல்றது. அப்போ ஆண் பெண்ணை இணைச்சு ஒரு திருமண பந்தத்துக்குள்ள கொண்டு போகும்போதுதான் அவர்கள் இருவரும் சேர்ந்து குடும்பம் என்கின்ற கலாச்சாரத்துக்குள் புகுந்து அதை பண்பாடா கொண்டு போய் இவங்க அறநெறியில் வாழ முடியும்னு அதை குடும்பத்தை அமைக்கிறாங்க. வேற என்ன, திருமணம் எதுக்கு பண்றோம்? தனித்தனியா ஒரு மனிதன் நல்லாக வாழ முடியாது என்றதுனால நம்ம இருவரையும் ஆண் பெண்ணையும் இணைத்து அதன் மூலமாக ஒரு குடும்பம் என்பதை உருவாக்கி அவர்கள் அறவழியிலும் இன்பத்தையும் அனுபவிக்கணும். அறமாகவும் இன்பம் பொருளாகவும் வரணும் தான். அதான் அறம் பொருள் இன்பமா கொண்டு போனாங்க. இன்பத்தையே அனுபவிக்கணும்னாலும் அதை எப்படி இருக்கணும், நல்ல வழியில பயன்படுத்தணும். சம்பாதிக்கணும்னாலும் அற வழியில செயல்படுத்தணும். அப்ப இதுக்கு என்ன விஷயம்னா, இருவரையும் இணைத்து அவர்களுக்கு ஒரு தர்மத்தையும் நியாயத்தையும் சொல்லி குடும்பம்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் பண்பாடை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அப்ப ஏன் அப்படின்னா, இந்த இருவரும் இணைஞ்சாதான் இன்னொரு விஷயம் உருவாகும் இல்லையா? குழந்தை பிறப்பு ஒரு குடும்பம் அமையும். இப்ப குழந்தை இல்லாதவங்க என்ன சொல்றாங்க, குடும்பம் இல்லாத அமைப்பு தான். அதுதான் நிறைய இன்னைக்கு வந்து சமூகத்துல ஓடுது. அப்ப என்ன விஷயம்னா, ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் தொடர்புல இருக்கணும். தொடர்பு இல்லாத போது அது இப்ப நம்ம ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம போன் பேசுறோம், நமக்கான கனெக்டிவிட்டி கிடைச்சா மட்டும்தான் நல்லா தெளிவா பேச முடியும். டவர் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா அது வந்து பேச முடியாது, இல்லைன்னா ரீச் ஆகாது. நம்ம அதான் சொல்றோம், போன் போய் சேராது, போனாலும் சரியான ரிலே இல்லைன்னா நமக்கு கேட்காது. அப்ப என்ன சொல்லுது, யாரோ ஒருத்தர் கூட பேசிட்டு இருக்காங்க, இல்லைன்னா தொடர்பு கொள்ள முடியாத எல்லைக்கு வெளியில இருக்காங்கன்னு தான் நமக்கு வருது. அப்ப என்ன அர்த்தம், அந்த இடத்துல எந்த விஷயமே நமக்கு நடக்காது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நமக்கான கனெக்டிவிட்டி அங்க இருந்தா மட்டும்தான் அதை செயல்படுத்தவே முடியும், ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்ப கம்யூனிகேட் பண்ணோம்னாலும் நமக்கு அவங்களுக்கான ஒரு தொடர்பு வேணும். அது அதுதான் இங்க விஷயம். அப்போ ஒரு எண்கள் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எண்களை எல்லாத்தையுமே சிங்கிளாவே எடுத்திருந்தாங்க, எல்லாத்தையும் கூட்டி ஒரே நம்பர் ஆக்கிடுவாங்க, கரெக்டுங்களா? ஆனா இங்க இந்த ராஜநிலை எண்கள் என்பது சேர்க்கை தான். இரட்டை இரட்டை எண்களாக நமக்கு ஒரு புதிய வடிவமைப்பில் இதை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப என்ன, ஜோதிடமும் இந்த எண்களையும் புதிய வடிவ கோணத்துல கொண்டு வந்து இதை பலன்களா நமக்கு தர்றாங்க.
அப்போ நாம சொல்றோம், இப்போ சூரியன் செவ்வாய் சேர்ந்தா இந்த சேர்க்கை வந்து சரியில்லை அப்படிங்கிறோம். சரி, அதுவே குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங் குருமங்கள யோகம் அப்படிங்கிறோம். செவ்வாய் சந்திரன் குருமங்கள யோகம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்றோம். நல்ல விஷயம். அப்படியே குரு சனி சேரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் எதை, சூரியன் செவ்வாய் சேர்ந்தா அமாவாசை, அப்ப அதே பார்த்துக்கிட்டு இருந்தா பௌர்ணமி ஆயிருது. அப்போ ஒருத்தருடைய பார்வை, ஒருத்தருக்கு ஒருத்தர் கனெக்டிவிட்டியே ஒருத்தருக்குள்ள இணையும் போது அது என்ன ஆகுது, அப்சர்வ் ஆகுது. அதுவே பார்க்கும்போது பல மடங்கு பெருகுது. இப்ப நீங்க இந்த சூரியனும் பளிச்சுன்னு இருப்பாரு, சந்திரனும் ஒளி வாங்கி பளிச்சுன்னு இருப்பாரு. அப்ப இங்க என்ன விஷயம், அமாவாசை ஆகும்போது நிலாவினுடைய வெளிச்சத்தை சூரியன் கட்டுப்படுத்திடுறாரு. இவ்வளவுதான் விஷயம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப என்ன, அங்க சூரியன் மட்டும்தான் வலிமையா இருக்காரு, சந்திரன் வலிமை இழந்துட்டாருன்னு அர்த்தம். அப்ப இந்த சேர்க்கை வலிமை இழந்துருச்சுன்னு அர்த்தம். அதான் அமாவாசை. இதுவே பௌர்ணமியா இருக்கும்போது என்ன ஆகுது, ஆப்போசிட்ல அந்த சூரியனுடைய ஒளி படும்போது இந்த சூரியனுடைய ஒளியும் பட்டு அந்த சந்திரன் மிளிர்கிறார். அப்ப பௌர்ணமி வெளிச்சம் இரவுல பகல் மாதிரி தெரியும்னு சொல்லுவோம். பௌர்ணமி அன்னைக்கு இரவே பகலாக மாறுகிறது அப்படிங்கிறோம். அப்ப ஏன் அந்த சூரியனுடைய ஒளியை அப்படியே வாங்கி இவருடைய தன்மைக்கு மாத்தி ரிஃப்ளெக்ட் பண்றோம். அப்ப அவர் சூரியனுடைய ஒளி அதிகமான ஒளியை வாங்கி இந்த கிரகம் தன்னுள் வாங்கி அதிலிருந்து ஃபில்டர் பண்ணி நமக்கு இதமாகவும் சுகமாகவும் தருகிறது. இரவே சுகமான இரவு அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அப்ப அந்த நில ஒளி அப்படிங்கிறது ஒரு பெரிய தனித்துவமான விஷயம். அதுலதான் நாம என்ன பண்றோம், பௌர்ணமி கிரிவலம் வர்றோம். ஏன் வர்றோம்? அந்த சூரியனுடைய ஒளியும் இருக்கு, சந்திரன் மகத்தான சிறப்பாக அங்க இருக்கிறார். மனோகாரகன், உடல்காரகன். நமக்கு நோய் நொடிகள் வராது. அந்த நேரத்துல நம்முடைய மனமும் உடலும் சிறப்பா இருக்கும். நாம கேட்கக்கூடிய விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துல இருந்து கிடைக்குன்னா என்ன அர்த்தம்? எல்லாமே பௌர்ணமி வெளிச்சத்துல சுபமா இருக்கும்னு அர்த்தம். அங்க தீயவைகள் அங்க வந்து நடைபெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. அதனால வீட்டை விட்டு வெளியே வர சொல்றோம், இறைவனை வேண்ட சொல்றோம். அந்த நில ஒளியில நீங்க கிரிவலம் போறீங்க. இங்க கிரிவலம் என்பது இறைவனுக்காக படைக்கப்பட்டதல்ல. நில ஒளியில் உங்களுடைய உடலும் மனமும் இருக்கணும். அப்ப நீங்க நில ஒளியில பயணம் பண்ணும் போது அந்த நேரத்துல உங்க நில ஒளி உங்க மேல படும்போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். உங்க மனம் தெளிவடையும், உங்களுடைய உடலும் சிறப்படையும். இதுக்காகத்தான் இந்த கிரிவலம். அதுக்கு என்ன பண்ற, உடல் பயிற்சியா மாத்திரம், அதை இறைவனுக்காக மாத்திரம். அப்ப இறைவனை நினைச்சு பண்ணுங்க அப்படிங்கிறான். அப்ப ஏன் அங்க ஒரு ஒரு இன்னொரு பாசிட்டிவ் ஏத்துறோம். இது சாதாரணமா நம்ம நில ஒளியில இருந்தாலே நமக்கு நன்மை கிடைக்கும். ஆனா இதைய நாம சொல்லிட்டு கட்டுக்கதைகளும் தேவையில்லாத விஷயங்கள் பேசுவோம் அப்படிங்கறக்காக நம்மளை இறைவனையே வழிபடுங்க அப்படின்னு சொல்லி இறைவனுடைய கிரிவலம் வர்றது, இறைவனை வழிபாடு பண்ணுவது, இந்த மாதிரி இன்னொரு புண்ணியத்தையும் சேர்த்துறோம், பிளஸ் பண்றோம், அவ்வளவுதான். அப்போ ஒரு பிளஸுக்குள்ள போனாதான் இன்னொரு பிளஸ் கிடைக்கும். இப்படிதான் நம்ம முன்னோர்களும் கொடுத்துருக்காங்க, கிரகங்களும் அதை தான் சொல்லுது. இதே அமாவாசை அன்னைக்கு வெளியே போக வேணாம்னு சொல்றாங்க, இருக்கா இல்லையா? ஏன் சொல்றாங்க? அப்ப அங்க நெகட்டிவ் அதிகமா இருக்குங்கிறாங்க, சுத்தி போடுறோம் பாத்தீங்களா, நிறைய பரிகாரம் பண்ணி கொண்டாந்து போடுவாங்க. அதெல்லாம் ஏன் போடுறாங்க? அங்க மைனஸ் அதனாலதான் அந்த அன்னைக்கு என்ன பண்றாங்க, வெளியில போய் சுத்திட்டு இருக்காத அமாவாசை நாள்னு சொல்றாங்க. ஏன்? நெகட்டிவ் அங்க இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு வெளியே தான் சுத்த சொல்றாங்க. அப்ப இது எல்லாமே என்ன விஷயம்னா கிரகங்களுடைய தொடர்பினால் வரக்கூடிய ஒரு பலன், அது சக்தி. அப்ப எது மைனஸ் எது பிளஸ் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கவாறு தான் நம்ம வாழ்க்கை நடைமுறையை நடத்தணும். அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல அப்ப நம்ம கிரகங்களை எந்தெந்த கிரகங்கள் நமக்கு பாசிட்டிவா கொடுக்குமோ அந்தந்த கிரகங்களை நாம தொடர்புபடுத்தணும். இப்ப நம்ம ஜாதகத்துல சில விஷயங்கள் கிடைக்கல அப்படின்னா, இப்ப வந்து திருமணமே இல்லை அப்படின்னா அவருக்கு இரண்டாம் அதிபதியும் குடும்பஸ்தானமும் சரியில்லாம போயிருக்கும், ஏழாம் அதிபதியும் சரியில்லாம போயிருப்பார், அதை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் சரியில்லாத நிலைமையில ஒரு ஆணுக்கு இருப்பார், பெண்ணா இருந்தா செவ்வாயும் பலம் இழந்திருப்பார். அப்ப இங்க நாலாம் இடமும் கெட்டிருக்கும், பன்னெண்டாம் இடமும் கெட்டிருக்கும் கண்டிப்பா. அப்ப இங்க எப்படி அயன சயன போகத்தை அனுபவிக்க முடியும், கல்யாண சுகத்தை அடைய முடியும்? சில பேருக்கு பாத்தீங்கன்னா திருமணமாயிருக்கும், குழந்தைய தவிர்த்து இருக்கும், அதுக்கு லேட் ஆகும். ஏன்? இவர்களுக்கு உடல் சுகம் கிடைக்குது, ஆனா அந்த உடல் நாள் உருவாகக்கூடிய கரு வராது. அப்ப விளைச்சல் வேணும் இல்லையா? அப்போ இது எல்லாமே ஒவ்வொரு இடத்துல மைனஸ் இருக்கும். அப்ப இதுக்கு எல்லாமே கிரகங்களினுடைய சேர்க்கை, பார்வை, அதனுடைய பதிவுகள் தான் இங்க ஜோதிடம். அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணோம்னா நமக்கான மைனஸ் இருக்கு. எல்லாருமே கர்மா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலுமே முன்வினை பயன்ல நம்ம அனுபவிக்கிறோம். ஆனாலுமே அதை அனுபவிக்கும் போது நாம என்ன பண்ணோம்னா இங்க இருக்க விதிக்கப்பட்ட விதியை நம்ம அனுபவிக்கிறோம். அதுல நமக்கு வேணுங்கிற அத்தியாவசியம் கிடைக்கலன்னா தான் பிரச்சனை. இப்ப எல்லாரும் வந்து நம்பர் ஒன் பில்கேட்ஸ் ஆகணும், எல்லாருமே வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னா அது நடக்காது. அது அது வாழ்க்கைக்கு சாத்தியம் இல்லை. இறைவனும் அதை யாருக்கும் கொடுக்கறது இல்லை. யாருக்கு எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க, ரஜினிகாந்த் மாதிரி எல்லாரும் வாழ முடியுமா? எல்லாருமே இன்னைக்கு ரஜினிகாந்த் மாதிரி சூப்பர் ஸ்டாரா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அது மாதிரி அரசியல்லையும் ஒரு சில பேர் எம்ஜிஆர் மாதிரி எல்லாரும் இருக்கும்னு நினைச்சுதான் அரசியலுக்கு வர்றாங்க. ஆனா எம்ஜிஆர் மாதிரி ஆக முடியறது இல்லை இல்லையா? அது மாதிரி எல்லாரும் நினைக்கலாம், ஆனா உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதியில தான் அது போகும். அப்ப நாம என்ன பண்ணலாம், நமக்கு தேவையான அத்தியாவசியம் மைனஸ் ஆகும் போது இங்க வாழ்க்கை பிரச்சனை. இப்ப நல்ல நல்ல நமக்கு படிப்பு வேணும், வேலை வேணும், உத்தியோகம் வேணும், குடும்பம் வேணும், குழந்தைகள் வேணும், சொத்துக்கள் வேணும். வாழ்வதற்காகவாவது இந்த ஆதாரங்கள் தேவை இல்லையா? இன்னைக்கு அத்தியாவசியமான தேவை என்பது இன்னைக்கு பணம். பணம் இல்லாத எந்த விஷயமுமே நடக்காது. அப்போ இங்க அத்தியாவசியமான தேவைகளுக்காகவாவது ஒரு மனிதன் வாழ்ந்துதான் ஆகணும். அப்படி இல்லைனாலும் அவன் வாழ்ந்துதான் ஆகணுங்கிற விதி. அப்ப இந்த இடத்துல நமக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் மைனஸ் ஆகும் போதுதான் அந்த மனிதனை யோசிக்கிறான், ஏன் நாம மட்டும் இப்படி இருக்கிறோம், நம்மளுக்கு மட்டும் இது ஏன் இப்படி நடக்குது, மத்தவங்க எல்லாம் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா எல்லாருமே அதே மாதிரிதான் படிக்க போறாங்க, அதே மாதிரி ஸ்கூல்ல சேர்த்துறாங்க, எல்லாருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, எல்லாருமே குடும்பம் நடத்துறாங்க, எல்லாரும் வீடு கட்ட, எல்லாரும் எல்லா விஷயம் பொதுவானதுதான். ஆனா இங்க யாராவது ஒருத்தர் தான் சக்சஸ் ஆகுறாங்க, நிறைவான வாழ்க்கையும் வாழ்றாங்க. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் மைனஸ் ஆகும் போது, அடிப்படை தேவை குறையும் போது நம்ம அதை யோசிக்கிறோம். வேலைக்கு போறோம், நல்லா வேலை கிடைக்கல, இல்ல வேலைக்கு போன இடத்துல பிரச்சனை ஆகுது, இல்ல ஒரு தொழிலாக செய்ய போனோம்னா அங்கேயே பணம் முதலீடு போட்டு லாஸ் ஆகுது, இல்ல ஒருத்தங்கிட்ட பணத்தை கொடுத்தா ஏமாந்துடுறோம், சீட்டு போட்டு சேர்த்தலாம்னா அதுவும் ஏமாத்திடுறான். இன்னைக்கு எங்கதான் போறது நம்ம வாழ்க்கை? அப்ப நம்ம கர்மா எங்கெங்கெல்லாம் ஏமாறோம்னு இருக்குது அங்கெல்லாம் கூட்டிட்டு போகுது, வேற என்ன? அப்ப இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம மதி வேலை செய்யணும். அதான் இங்க சந்திரன், இந்த சந்திரனையும் சூரியனையும் தான் நம்ம பேசுறோம். ஏன்னா நமக்கு கண் முன்னாடி இருக்கக்கூடிய இரு கடவுள்களே சூரியனும் சந்திரனும் தான். அதுதான் சிவன் சக்தியாக நமக்கு பிரபஞ்சத்தில் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இங்க நீங்க எந்த கடவுள் கோயிலுக்குமே போகலின்னா கூட பரவாயில்ல, தினமும் காலையில சூரியனையும் இரவில் சந்திரனையும் வழிபட்டாலே உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க. இது உண்மை. ஏன்னா இங்க கண்ணுக்கு தெரியிற கடவுளை விட்டுட்டு கண்ணுக்கு தெரியாத இடத்துல போய் பே வணங்குறோம். அதே வேற நம்ம நாஸ்திகம் கல்ல போய் வணங்குற கல்லு கில்லுனால இங்க ஒரு விஷயம் இல்லை. கண்ணுக்கு தெரியக்கூடிய சூரியன் சந்திரனை வழிபட்டாலே நமக்கு வாழ்க்கை மாறிடும். ஏன்னா உருவாக்குறவர்களே அவங்க ரெண்டு பேரும் தான். அப்ப தாயும் தந்தையும் வணங்குங்கன்னு ஏன் சொல்றாங்க? அடுத்த சூரியனும் சந்திரனும் தாய் தந்தை தான், வேற ஒண்ணும் இல்ல. தந்தை என்பவன் சூரியராகவும் தாய் என்பவர் சந்திரராகவும் இருக்கிறார். அதனாலதான் தாய் தந்தையரை பேணி பாதுகாக்க வேண்டும், தாய் தந்தையரை நாம வழி நடத்தணும், அவங்க சொல்றதை கேட்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா நீ மறுபடியும் தாய் தந்தையர் ஆகும்போது உன்னையும் மறுபடியும் மதிப்பாங்க. இந்த சூரியன் சந்திரன் வழிபாடு தொன்று தொட்டு போயிட்டே இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த சுழற்சி எங்கேயுமே நிக்காது. நம்ம ஆண் பெண் சந்திரன் சூரியன்கிற விஷயம் போயிட்டே தான் இருக்கும். அப்ப இதுதான் ஒரு குடும்பத்தினுடைய அமைப்பு, இதுதான் வந்து சுழற்சி, வாழ்க்கையினுடைய சுழற்சி. இப்ப நீங்களே உங்க அம்மா அப்பாவை வணங்காத போது மதிக்காத போது உங்க பசங்க பிள்ளைங்க எப்படி முதல்ல உங்களை மதிப்பாங்க? வாய்ப்பே இல்லை. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும்? ஸ்ட்ரகிள் ஆகும், உங்க வாழ்க்கை தடையாகும், உங்களுக்கான பிரச்சனைகள் நிறைய வந்துடும் உள்ள. அப்ப நாம் செய்த வினைகள் என்ன ஆகும்? திரும்ப வந்து கிடைக்கும். இதெல்லாம் நீங்க பழைய படங்கள்ல பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கும். ஒரு சின்ன கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. தாத்தாவுக்கு சா சாப்பாட்டை போட்டு அந்த பக்கம் கழுவி கழுவி வைப்பாங்க. திரும்ப வந்து பையன் என்ன பண்ணுவான், அந்த தட்டை கழுவி பத்திரமா வச்சிருப்பான். அந்த பாட்டி தாத்தா செத்து போனதுக்கு அப்புறம் எதுக்குடா அந்த தட்டு தூக்கி எறிப்பாரு. இல்ல இல்ல நீ வயசானதுக்கு அப்புறம் உனக்கு போடுறதுக்கு அந்த தட்டாகும் அப்படிமா. ஏன்? அவன் செய்த வினை அவனுக்கு திரும்ப அவன் பையன் மூலமா கிடைச்சேதான் தீரும். நீ நல்லபடியா உங்க அம்மா அப்பாவை பார்த்தா உன் பையனும் அதே மாதிரி பார்ப்பான். இதுதான் கர்மா. எங்க ஒண்ணு புதுசா ஒண்ணு போய் ஒருத்தர் தோண்டி எடுத்துட்டு நான் என்ன செஞ்சேன் என்ன செஞ்சேன்னு பார்க்க வேண்டியதில்லை. உங்க வாழ்க்கை நடைமுறைகளை நல்ல விதமா வாழுங்க, நல்ல எண்ணங்களோட இருங்க, நல்ல விதமா செஞ்சாலே நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அப்போ இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை பார்வைகள்ல தான் வந்து நீங்க வாழ்றீங்க. இங்க அத்தியாவசிய குறையுது அப்படிங்கிற போது அத்தியாவசியமான விஷயங்கள் வரல. இப்ப பணம் இல்லை, தொழில் சரியில்லை, படிப்பு இருக்கு, வேலை இல்லை, திருமணம் ஆகல, திருமணமாகி குழந்தை இல்லை, இந்த மாதிரியான முக்கியமான பிரச்சனைகளுக்கு தான் நம்ம ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்துக்கே வர்றோம். இல்லைன்னா எதுக்கு நீங்க ஜோதிடம் பார்க்கணும்? யாரும் பார்க்க வேண்டியதில்லை.
உண்மை அதுதான். யாரும் ஜோதிடம் பார்க்க வேண்டிய, நல்லா இருக்கிறதுக்கு எதுக்கு ஜோதிடம்? அவங்களுக்கு தேவையே இல்லை. அவங்களுக்கான விஷயங்கள் அனைத்துமே அங்க இறைவன் கொடுத்துட்றாரு. அங்க தேவையே அவனுக்கு நிறைவா இருக்கான். அவன் வேணும்னு ஆசைப்பட்டுதான் இழப்பான ஒழிஞ்சு இல்லைன்னு இழக்க போறது இல்லை எதையுமே. அப்போ தேவைப்படும் இடத்துல தேவை கிடைக்காத போதுதான் இங்க ஜோதிடம் ஜாதகம் இந்த விஷயத்துக்குள்ளேயே நம்ம வர்றோம். இதெல்லாம் முன்னோர்கள் இதற்காக வச்சாங்க. ஏன்னா நீ உன்னுடைய கர்ம வினைகளை தீர்த்துக்கணும் அப்படின்னா என்ன விஷயம் இருக்குன்னு நீ புரிஞ்சு வாழணுங்கிறக்காகத்தான். அப்ப இந்த இடத்துலதான் வந்து ஜோதிடரை பாக்குறீங்க, அவர் வழிபாடு சொல்றாரு, கோயிலுக்கு போறோம். ஆனா இப்ப வந்து இன்னைக்கு கோயிலுக்கு போறது கரெக்டான முறையில வழிபாடு பண்ணுவது எல்லாமே எல்லாருக்குமே சாத்தியம் இல்லை. போலாம், செய்யலாம், ஒரு தடவை போலாம். திரும்ப திரும்ப நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. இங்க நம்ம கோயிலுக்கு போற பத்து பேர் வேலைக்கு கூப்பிடுவான், தொழில் செய்யற இடத்துல கூப்பிடுவான். நம்ம அதே சிந்தனை தான் இருப்போம். தெய்வ சிந்தனையில யாருமே இன்னைக்கு இருக்கிறது இல்லை. ஏன்னா அன்னைக்கெல்லாம் எந்த கம்யூனிகேஷன் கிடையாது. நடந்து போனா அவன் கோயிலுக்கு போயிட்டான்னா ரெண்டு நாள் கழிச்சு வருவான், ஒரு நாள் கழிச்சு வருவாங்கன்னு அமைதியா இருப்பாங்க. இன்னைக்கு எங்கடா போயிட்டு காலையில போயிட்டு மத்தியானம் வந்துட்டியா, ரைட், ஏன் வரலன்னு திருப்பி கேட்கறதுக்கு தான் ஆள் இருக்காங்க. ஐயா வேலைக்கு போயிட்டு நீங்க வேலைக்கு போய் வேலை செய்யற இடத்துல நான் இன்னைக்கு ஒரு ஒரு பழனி போயிட்டு வர்றேன் அப்படிங்கிறோம். ஒரு பழனிக்கு போயிட்டு வரும்போது எவ்வளவு டிராவல் டைம் ஆகும் கணக்கு போடுவான். ஏன் மத்தியானமா சாயந்தரம் வந்துட முடியாத வேலைக்கு அப்படின்னு கேட்கறான். ஏன் கேட்கறாங்க? அவ்வளவுதான், நீங்க போயிட்டு வந்துடலாம், அங்க என்ன வேலை உனக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப என்ன மனநிலையில கோயிலுக்கு போவோம், என்ன மனநிலையில இறைவனை வழிபடுவோம், நமக்கு என்ன கொடுப்பாரு அவரு? அப்ப அங்க போய் அந்த இறைவனை சந்தோஷமாகவும் நம்ம மனசு நிம்மதியா அந்த இடத்துல ஏதாவது கொஞ்ச நேரம் உட்கார முடியுதா? அதுவும் இல்லை. நம்ம கூட்டிட்டு போற குழந்தைகளை பார்க்கவும் இதை பார்க்கவும் அடுத்து கூப்பிட்டுருவானே போயிடணும், இப்படிதான் போறோம். இதுதான் மன சஞ்சலமாயிரும். நாம போயிட்டு வந்தேன் உன்னையும் காணாம் அப்படிங்கிறோம். ஏன்னா இது எல்லா இடங்களையும் இருக்கு, எல்லாமே கிடைக்கும். ஆனா நம்ம அதுக்கு தகுந்த முறையில அணுகிறது இல்லை, அணுகுமுறை தவறா இருக்கு. அப்ப அதுக்காகத்தான் நம்ம என்ன பண்றோம்னா இங்க எண்கள் மூலமாக சில சூட்சமமான விஷயங்கள் இங்க இருக்கு. ஏன்னா இதெல்லாமே வந்து பரிகார முறைகள சூட்சமான பரிகாரம், அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு எண்கள் இல்லாம எந்த விஷயங்களுமே நடக்கிறது இல்லை. என்ன ஜோதிடர் சொன்னாலும் இப்ப நீங்க எல்லாருமே சூரியனுக்கு ஒன்னா நம்பர்னு எல்லாருக்கும் தெரியும், சந்திரனுக்கு ரெண்டு, உங்களுக்கு வந்து மூணாம் நம்பர் குருவுக்கு உண்டு, நாலு ராகு, ஐந்துக்கு புதன், ஆறுக்கு சுக்கிரன், ஏழுக்கு கேது, எட்டுக்கு செவ சனி பகவான், ஒன்பதுக்கு செவ்வாய். அப்ப எல்லாமே எங்க முடியுது அப்படின்னா ஒன்பதாம் நம்பர்ல முடியும். இது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா இந்த ஒன்பதை கூட்டினா என்ன பண்ணாலும் அதே ஒன்பது தான். இதுக்கு என்ன ஒரு சின்ன தத்துவம் இருக்கு, யாராவது தெரிஞ்சாலும் யோசிங்க. என்ன காரணம்னா நீங்க பிறக்கக்கூடிய மேசராசிய செவ்வாய் தான். அவனே அஷ்டமாதிபதியான எட்டாம் இடத்துக்கும் அதிபதியா இருக்காரு அதே செவ்வாய். அப்போ அந்த காலத்துல சொல்லுவாங்க, மண்ணிலே பிறந்து மண்ணிலேயே தான் அவனுடைய முடிவும் இருக்கும் அப்படிம்பாங்க. அப்ப என்ன, நாம எங்க பிறக்கிறோமோ அங்கதான் முடியும். நாம இந்த மண்ணுல பிறந்து விழுகிறோம், கடைசியில மண்ணுக்குள்ளேயே போயிருவோம். அப்ப இந்த ஒன்பது அப்படிங்கிற செவ்வாய் நம்மளை எப்படி இருந்தாலும் அப்சர்வ் பண்ணி அழிச்சிருவாரு. உருவாக்கவும் அவனே, அழிப்பவன் அவனே. இந்த மண்ணுக்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. ஏன்னா பிரபஞ்சத்தினுடைய பஞ்சபூதங்கள்ல மண்ணுக்கு தான் மிக சிறந்த சக்தி. அதனாலதான் அது ஒன்பதாம் நம்பரா வச்சிருக்கான். சுத்தமா எதை மண்ணுக்குள்ள போட்டீங்கனாலும் அழிச்சிரும். ஏன்னா மண்ணுக்குள்ள புதைச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், அதை தேட முடியாது, திரும்பி மீட்டெடுக்கவும் முடியாது, அதை அழிச்சிரும், வேற எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த மிகுந்த எண் ஒன்பது.
அப்போ மற்ற எண்களும் இருக்கு. இப்ப இதுல நம்ம சூரியன் சந்திரனை சொன்னோம், ஒன்னு ரெண்டு. அப்ப ஒன்னு ரெண்டை கூட்டி பாருங்க, ஒன்னு ரெண்டையும் சேர்த்துங்க பன்னெண்டு, அதை கூட்டுங்க மூணா ஆறு. அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சேரும் போது மூணாவது ஒரு நபர் உருவாவார். அவர் தான் குரு என்கின்ற குழந்தை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப குடும்பம் என்கின்ற விஷயம் இங்க வந்துடும். அடுத்தது நாலாம் நம்பருங்கிற போது ராகு வந்துருவார். சுகபோகங்களையும் வீடு வண்டி வாகனம் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ராகு பகவான் தான் கொடுப்பார், வேற யாரும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய சக்தி அளப்பரிய சக்தி. அந்த நாலாம் நம்பர் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயத்தை செய்யும், எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை செய்யும். ஏன்னா அது வந்து அதிர்ஷ்டம் மிகுந்தது, வேற ஒண்ணும் இல்லை. திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி ரேஸ், ஒருத்தன் மில்லியன் ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் அங்க நாலு கொடுக்கும். இந்த ஐந்து என்பது பாத்தீங்கன்னா இதுக்குள்ள நாம சமநிலையோட வாழணும் அப்படிங்கறக்காக அந்த ஐந்தாம் எண் புதன் வேலை செய்வார். கல்வி வேணும், நம்ம அறிவோட இருக்கணும். இந்த இந்த பணமோ இந்த புகழோ கிடைச்சாலுமே நாம என்ன பண்ணணும், அந்த இடத்துல மத்தியமமான வாழ்க்கையில பற்றற்ற முறையில தெளிவா இருக்கணும். நாம எங்க இருந்தாலும் அதற்கு தக்கவாறு நம்மளை சரிபடுத்தி நிலைநிறுத்தி சமமான வழியில் இருக்கணுங்கிறத தான் இந்த புதன் சொல்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் எண் சுக்கிரன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆறு என்பது சுகபோகங்களுக்கு அதிபதி. ஒருத்தன் ரொம்ப சொபஸ்டிகேட்டடா எல்லாமே கிடைக்கும், தேடி வரக்கூடிய செல்வமே இந்த சுக்கிரன் தான். நம்ம மனித வாழ்க்கையில எல்லாரும் தேடுற ஒரே ஒரு ஆள் அவரு மட்டும்தான். ஏன்னா சுக்கிரன் தான் குபேரன், மகாலட்சுமி. அப்போ இது மட்டும் இருந்தா போதும் ஐயா, இன்னைக்கு எதை வேணாலும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிறோம். ஆனா அந்த அந்த சுக்கிரன் யாரு தெரியுமா? அசுர குரு. இந்த அசுர குரு அவருடைய, அப்ப குரு என்பவர் நல்லவன். ஆனா இங்க அசுர குருங்கிறவர் என்ன பண்ணுவான், எப்படி இருந்தாலும் அந்த சுகத்தை நான் அடைஞ்சே தீர்வன்னு உருவாயிருவான். வருவானா இல்லையா? அப்போ கெட்டவன் கெட்ட வழியிலாவே அதை அடைஞ்சிருவான். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், எந்த சுகத்தையும் அடையோன்னு நினைச்சிட்டா அதுக்கு என்ன விஷயம் வந்தாலும் அதை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறோம். எப்படி நாம செய்யக்கூடிய தவறு நமக்கு நியாயமாக மாற்றி கொள்ளப்படுகிறது ஒவ்வொருவருமே. அதான உண்மை. ஏன்னா நம்மளுடைய சுகங்களை நாம அனுபவிக்கும் போது அதுக்கு ஒரு நியாயத்தை வச்சுக்குவோம். இங்க எல்லாருக்குமே ஒரு நியாயம் இருக்கு. ஏன் தப்பு பண்ணின்னு கேட்டா அதுக்கு ஒரு நியாயம் சொல்லுவோம். இதனாலதான் நான் பண்ணினேன். அதனாலதான் இன்னைக்கு கோர்ட்டு கேஸ்ல கேக்குறாங்கல்ல, ஏப்பா நீ இந்த கொலை பண்ணின்னு கூட கேக்குறான். கொலை என்பது குற்றம், கேஸ் ஃபைல் பண்ணியாச்சு. ஆனா ஏன் செஞ்சேன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க இல்லையா, அவனுக்கிட்ட ஒரு நியாயம் ஒண்ணு இருக்கும். அப்ப அந்த எல்லா இடங்கள்லயுமே ஒரு நியாயம் ஒண்ணு இருக்கும் அதை அனுபவிக்கும் போது, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த சுகபோகங்களை எல்லாத்தையும் தாண்டி மனிதன் வந்து ஏழு என்கின்ற கேது பகவான்கிட்ட ஞானம் பெறணும். இந்த ஞானம் எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கு அப்புறம் கிடைச்சாதான் இந்த கேது பகவான் உங்களை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போவார். இங்க என்ன பண்ணுவாரு, இந்த இது எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு செமத்தி ஒரு அடி போடுவார். போதும், நிறுத்து, போயிட்டே இருக்காத, இது எதுக்கு, நீ இப்படியே இருந்துருவியா அப்படின்னு சொல்லி ஒரு அடி கொடுக்க மாதிரி ஒரு ஆப்போசிட்ல ஒரு விஷயத்த பண்ணிடுவார். அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு எல்லாம் இருக்க மாட்டார், அடிச்சிருவார். ஒரே அடி, உக்காருனா உக்காரணும், அந்த மாதிரி ஒரு அடி கொடுத்து ஏழு என்கின்ற கேதுவின் நம்பர் அமைஞ்சிரும். அப்போ இந்த இடத்துலதான் யோசிப்போம், ஓ நம்ம வாழ்க்கை இது வரைக்கும் இருந்தோம், இனிமே நாம இந்த மனித வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு பக்குவ நெருக்கி கொண்டு வருவார் இந்த கேது பகவான். அதுக்கப்புறமா தான் எட்டு அப்படிங்கிற சனி பகவான் ஆயுளை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பக்குவத்துக்கு வர்றோம். அப்போ எட்டு என்கின்ற சனி பகவான் எல்லா இடங்கள்லயுமே உங்க கர்ம பலன் என்னவோ, உங்க விதி என்னவோ, நன்மை தீமை என்னவோ அதற்கு தக்கவாறு உங்க ஆயுளை அவன் நிர்ணயம் செய்வான். அப்போ இங்க நல்லது செய்து விட்டு போகும்போது அடுத்த பிறவிக்கான விஷயம் அவர் தான் பண்ணுவார். அதே கர்மக்காரகன் தான் திரும்ப நீங்க எப்படி பிறக்கணும், நீ இனிமே அடுத்த டேட்டா உனக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணி தான் உங்களை முடிப்பார். இப்ப இது வரைக்கும் செஞ்சதுல என்னென்ன விஷயம் மைனஸ் பிளஸ் ஆயிருக்கிறியோ அதையெல்லாம் ஒரு சார்ட் போட்டு மெமரி கார்டு ஆக்கிடுவார். திரும்ப அடுத்ததுக்கு டேட்டா புதுப்பிச்சிருவார். இவ்வளவுதான் விஷயம். அப்ப ஆயுளை முடிச்சு திரும்ப எங்க போய் சேருவீங்க? செவ்வாய் என்கின்ற மண்ணுக்குள்ள போய் உங்க சாப்டர் க்ளோஸ் பண்ணி விட்டுருவாரு. அப்போ மனிதன் மண்ணுக்குள்ளேயே இந்த உடல் அழிந்து விடும். திரும்ப யார் போவான்? இங்க எல்லாருமே உயிர் அப்படிங்கிறது மட்டும்தான், ஆத்மா மட்டும்தான் மறையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அங்க யார் இருக்கான்னா பத்து அப்படின்னு போனீங்கன்னா திரும்ப ஒண்ணுதான், அந்த சூரியனே வந்துருவாரு. திரும்பவும் இந்த ஆத்மா என்ன பண்ணும்? தொடக்கத்தை ஆரம்பிச்சிரும். இந்த பத்து என்று ஒன்னா நம்பர்ல இருந்து திரும்ப என்ன பண்ணிடுவாரு? தொடக்கத்தை ஆரம்பிச்சிருவாரு. அப்போ ஒண்ணு என்பது சூரியன் சந்திரன் சொன்ன ரெண்ட, இவங்க ரெண்டு பேர்னால ஒரு உயிர் உருவாகி இவ்வளவு விஷயங்களையும் எடுத்து பத்து என்கின்ற நண்பருக்கு போகும்போதுதான் அவன் வாழ்க்கையில மொத்தமா என்ன பண்ணுனாங்கிறத ஊரே பேசும், அதை கேட்க முடியும். அவன் செத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கிறது வெளி உலகங்களுக்கு தெரியும். அப்போ இந்த எண்கள் வந்து மிக மிக முக்கியம். இது கிரகங்களோட தொடர்புபடுத்தி தான் நம்ம இந்த விஷயங்களை பேசுறோம். அப்ப உங்களுக்கு எந்த பாவகங்கள்ல உங்களுக்கு வீக்கா இருக்கோ அந்த பாவகத்திற்குள்ள உங்களுக்கான ஜாதகத்திற்கு தகுந்த எந்த எண் உங்களுக்கு சிறப்பை தருமோ அதை நாம வந்து வலிமை அடைய செய்யணும். அப்ப வலிமைப்பட செய்யும் போது அந்த விஷயங்களை நீங்க மீட்டெடுக்க முடியும். அவ்வளவுதான். ஒரு வருமானம் இல்லை அப்படிங்கிற போது ஒண்ணு தொழில் செய்யறவனுக்கு வருமானம் இல்லையா, தொழில் பண்ண சொல்லலாம். இல்ல அந்த பத்தாம் இடம் உனக்கு எப்படி ஜாதகத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பத்தாம் இடத்திற்கு உண்டான கிரகங்கள் என்ன, அது என்ன வலிமையில இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்குள்ள இருக்கக்கூடிய எண்களை கிரக சேர்க்கையாக மாத்துறோம். இங்க ராஜநிலை எண்கள் எல்லாமே இரட்டை இரட்டை எண்களாகத்தான் இருக்குன்னு முதல்லயே நான் சொல்லியிருந்தேன். அது ஏன் பலனே வந்து இரட்டையா தான் நாம எடுக்கிறோம், சிங்கிள் நம்பரை ஆக்குறது இல்லை. இப்ப நீங்க வந்து பனிரெண்டு அப்படிங்கிறது ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொன்னோம். ஆனா அந்த பனிரெண்டாம் நம்பருக்கு தான் முக்கியமான பலன் இருக்கு. சூரியனும் சந்திரனும் சேரும் போதுதான் குழந்தைங்கிற குரு உருவாகுது. ஆணும் பெண்ணும் சேராம எப்படி குழந்தை உருவாகும்? நீங்க அதை மூணுன்னு கொண்டு வந்து நிறுத்தினா குழந்தை குட்டியா போ தனியா வருமா? வராது. அப்ப சேர்க்கை என்பது இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜோதிடத்தில் கிரகங்களின் சேர்க்கை என்பதை எப்படி தெளிவாகவும் விளக்கமாக கொடுக்குறாங்க. ஒரு பாவகம் செயல்படலைன்னா அங்க என்ன ஆகும்? திரிகோணம் கேந்திரம் சொல்றோம். திரிகோணத்துல கிரக சேர்க்கை வள்ளினா அது தொடர்பு ஏற்படுத்தாது. சாரம் பார்க்க சொல்றாங்க. சாரத்துல என்ன வரும்? இந்த கிரகத்திற்கும் அந்த சாரத்திற்கும் தொடர்பு இல்லைன்னா அது வேலை செய்யாது. அப்ப இங்க என்ன பண்றோம்? அந்த மாதிரியான மைனஸான இடங்கள்ல நம்ம எண்களின் மூலமாக அந்த கிரகங்களை ஆக்டிவேட் பண்றோம். அவ்வளவுதான் விஷயம். இப்ப நாற்பத்தி ஆறுங்கிற நம்பர் சரியில்லை அப்படின்னா அந்த நாற்பத்தி ஆறை அறுபத்தி நாலா மாத்தி நாம வேலை செய்ய வைக்கணும். இப்ப அங்க நாற்பத்தி ஆறு சரியில்லை, அப்ப நாம என்ன பண்றோம்? அதை திருப்பி போடுறோம். அந்த கிரகங்களினுடைய தொடர்பை மாத்தணும். அறுபத்தி நாலா மாத்தும் போது உங்களுக்கு அந்த விஷயம் அப்படியே பிளஸ்ஸா மாறும். இதுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் தான் ஜோதிடத்துக்குள்ள இருக்கு. அந்த ஜாதக கட்டத்தை ஒட்டி நம்மளுடைய ராஜநிலை எண்களின் மூலமாக அதை மிக மிக சிறப்பாக வடிவமைத்து ஐயா வந்து கொடுத்திருக்காரு. இது எண்களுடைய பலன்கள் சொல்றதெல்லாம் ஒரு விஷயமா இருந்தால் கூட அதை வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவர் வந்து ஒரு செல் நம்பருக்குள்ளேயே அடங்கிட்டார். அது வந்து மிகப்பெரிய அளப்பரிய விஷயம். ஒரு ஜாதகம்னா இவன் இந்த நம்பர்ல இப்போ ஸ்தானங்கள் வச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து எப்படி எடுத்தாரோ அவருக்கு இறைவன் கொடுத்தாரோ, ஆனா அதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். இதை வந்து வெளியில தெரிஞ்சாதான் நாம இன்னைக்கு பயன்படுத்த முடியும். இப்போ ஒரு ஜாதகர் இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். அந்த நம்பர்ல ஜாதகமே வேண்டியதில்லை. பிறந்த டேட்டை வச்சு சொல்லலாம், டைமை வச்சு சொல்லலாம், நீ கேட்கிற நிமிடத்தை வச்சு சொல்லலாம். இது பிரசன்ன முறை நமக்கு ஜோதிடத்துல இருக்கு. இருந்தாலுமே இந்த எண்கள் மூலமாக, ஏன்னா இன்னைக்கு போன் நம்பர் எல்லாரும் பயன்படுத்துறோம், வண்டி நம்பர் எல்லாரும் பயன்படுத்துறோம். இந்த போன் இல்லாத மனிதன் இல்லை. அப்ப போன் நம்பர்லயே நீங்க என்ன மாதிரியான வாழ்க்கை இருக்குது உங்ககிட்ட, குடும்பம் எப்படி இருக்கு, குழந்தைகளுடைய அமைப்பு எப்படி இருக்கு, உங்களுக்கு தொழில் எப்படி இருக்கு, சொத்து எப்படி இருக்கு, நீங்க என்ன மாதிரியான மனநிலையில இருக்க, நீ என்னவெல்லாம் இழந்திருக்கீங்க, என்னவெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது, அத்தனை விஷயங்களையும் இந்த பத்து நம்பருக்குள்ள அடக்கி கொடுத்துருக்காரு ஐயா. இந்த பத்தையும் கூட்டி ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்துவார். அந்த எல்லாம் டோட்டல் போட்டு ஒரு ரெட்டையை எடுப்பார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய சூட்சமா பாருங்க. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து ஜாதக கட்டத்தை நாம போட்டு அலசி இன்னைக்கு ஜோதிடம் படிக்கிறது சாதாரண விஷயமா? பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஆகணும். சொல்லியிருக்காங்க பெரிய பெரிய ஜோதிடெல்லாம் சொல்லியிருக்காங்க, உனக்கெல்லாம் அனுபவம் இல்லை, நீ எல்லாம் கத்துக்குட்டிம்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவனுக்கு புரிதல் சக்தி இருந்தா, ஞானம் இருந்தா கிடைக்கும். ஆனா அந்த ஜோதிடத்தை படிச்சு கிரகங்களை புரிஞ்சு கட்டத்தை எடுத்து பாவகங்களை அமைச்சு நட்சத்திர பாதங்களை எடுத்து எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம். அதை எடுத்து ஒருத்தருக்கு ஒரு ஜாதக கட்ட பலன் சொல்றான்னா அவன் சாதாரண விஷயமெல்லாம் இல்லை. ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்றலாம் ரொம்ப கஷ்டப்படுறவன் தான். நம்ம உண்மையை ஒத்துக்கணும். ஏன்னா இங்க எல்லாருமே ஜோதிடம் படிக்கிறாங்க, யூடியூப்ல கேட்கறாங்க, எல்லா விஷயம் வருது. ஆனா பலன் சொல்ல முடியுமா? கடைசியில பலன் சொல்ல தெரியலன்னு உட்காந்துக்கிறோம். ஏன்? அங்க கஷ்டமான பலன்களா இருக்கு. ஆனா இந்த ராஜநிலை எண்களின் மூலமாக சுலபமா சொல்லிடலாம். எண்களை வந்து நீங்க கரெக்டா பயன்படுத்தினீங்கன்னா அழகா இந்த இடத்துல இதுதான் செயல்படும்னு அடிச்சு சொல்லலாம்.
அவன் வாயை பேச முடியாது, அந்த அளவுக்கு பலன் சொல்லலாம். அவ்வளவு அக்யூரேட்டான பலன்கள் இங்க ராஜநிலை எண்களின் மூலமாக நமக்கு சிறப்பாக ஐயா தொகுத்து தந்திருக்காரு. இந்த ஜோதிட கருத்தரங்கின் மூலமாக இதை வெளிப்படுத்தியதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த ஐயாவுக்கும், இந்த கருத்தரங்கை கேட்டுக்கொண்டிருக்கும் rajanilai tv நேயர்களுக்கும், நம்மளுடைய முன்னால் பேசிய அனைத்து ஜோதிடர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தில் ராஜநிலை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. எண்ணம் பலவாக இருந்தாலும் எண்களால் எல்லாமே தீரும் என்று மிக சிறப்பாக உரை நிகழ்த்திய பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு கே கே பசுபதி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.